ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் காலபுருஷ தத்துவப்படி மேஷராசி முதல் என்ன வருகின்ற மூன்றாம் ராசியான மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசி மேஷராசி முதல் என்ன வருகின்ற மூன்றாம் ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன். மிதுன ராசியினுடைய அடையாளமே இரட்டை. இரட்டை பிறவிகள் என்று அடையாளம் வைத்திருப்பார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், மிதுனராசிக்காரர்கள் இரட்டை மனம் படைத்தவர்கள், மிகவும் சுறுசுறுப்பானவர்கள், தீர்க்கமான சிந்தனையாளர்கள், அறிவாளிகள், உலக விஷயங்களில் நாட்டமுடையவர்கள், உலகத்தில் நடைபெறுகின்ற அனைத்து விஷயங்களிலும் கற்றறிந்தவர்களாக இருப்பார்கள், வாக்குவாதம் செய்யக்கூடியவர்கள், அனைத்து விஷயத்திலும் கற்று உணர்ந்து தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்த கலையை சொல்லிக் கொடுத்தாலும் எந்த கலையை எடுத்துக்கொண்டாலும் சட்டென பற்றி கொள்வார்கள். அதே வேளையில் படபடப்பு அதிகமாக இருக்கும், பதட்டத்துடன் காணப்படுவார்கள். எப்பொழுதுமே ஏதாவது ஒரு சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். நம்மிடம் பேசும்பொழுதும் பழகும்போது கூட நம்மிடம் பேசுவது போல தோன்றும், ஆனால் ஒரு அரை மனதுடன் வேறு சிந்தனையில் இருப்பார்கள். ஏதாவது ஒரு வேலையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று வெளியில் சென்றால் கூட ஒரு வேலை ஒரு வேலையை முடிப்பதற்காக செல்ல மாட்டார்கள். அத்துடன் ஒரு இரண்டு மூன்று வேலையை கோர்த்து கொண்டு ஒன் பை ஒன் மூன்று வேலைகளை முடித்து கொண்டு வீட்டிற்கு வந்து விடுவார்கள். அவ்வளவு மிகவும் சுறுசுறுப்பானவர்கள், தீர்க்கமானவர்கள் மிதுனராசிக்காரர்கள், தைரியமானவர்கள், செயல்பட துணிபவர்களாக இருப்பார்கள், செயலாற்றலில் வல்லவர்கள். எந்த விஷயத்திலும் எந்த விதமான வேலைகளாக இருந்தாலும் தைரியத்துடன் துணிவுடன் செயல்படுபவர்கள். அப்பேற்பட்ட மிதுனராசிக்காரர்களுக்கு எந்த விதமான ராசி பொருத்தமானதாக இருக்கும் வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் எந்த ராசி பொருத்தமானதாக இருக்கும் என்பதுதான் கேள்வி. இப்பொழுது ஒரு மிதுனராசிக்கு எடுத்துக்கொண்டோமானால் முதலில் திரிகோணம் என்று சொன்னேன். மிதுனராசி ஒரு திரிகோணம், இரண்டாவது திரிகோணம் ஐந்தாம் ராசி துளாராசி, மூன்றாவது திரிகோணம் கும்பராசி. மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகள் திரிகோண ராசிகள் என்று பெயர். மிதுன ராசியிலிருந்து என்ன வரும்போது இருந்தாலும் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கேந்திரம் என்று ஒன்று உள்ளது. ஒன்று நான்கு ஏழு பத்து. மிதுன ராசிக்கு ஒரு கேந்திரம் என்றால் நான்காம் ராசியான கன்னி ராசி ஒரு கேந்திரம், ஏழாம் ராசியான தனுசு ராசி ஒரு கேந்திரம், பத்தாம் ராசியான மீன ராசி ஒரு கேந்திரம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் புதன் ராசியாதிபதியாக வந்தால் கூட நான்காம் இடமான கேந்திரஸ்தானமான கன்னிராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணைவர்களாக அமைந்தால் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஏனெனில் இந்த மிதுனராசிக்காரர்களை சற்று புரிந்து கொள்வதில் சற்று சிரமமாக இருக்கும் பிற ராசிகளுக்கு. ஆனால் கன்னிராசிக்காரர்கள் ராசியாதிபதி புதனாக வருவதாலும் கன்னிராசிக்காரர்கள் சற்று நிதானத்துடனும் அதே வேளையில் சிந்தனையுடனும் மிகவும் தீர்க்கமாகவும் செயல்படுபவர்களாக இருப்பதாலும் அதே புதன் கிரகமே கன்னிராசிக்காரர்களுக்கும் அதிபதியாக வருவதாலும் ஒரே சீரான மனம் படைத்தவர்களாக இருப்பார்கள் இந்த இரண்டு ராசியில் உடையவர்களும். இருந்தாலும் இரண்டு பேருக்கும் அதிபதி புதனாக வ வந்தாலும் மிதுனராசிக்காரர்கள் எப்பொழுதுமே அதிக சுறுசுறுப்புடன் காணப்படுவார்கள். ஆனால் கன்னிராசியில் பிறந்தவர்கள் அப்படி தெரிய மாட்டார்கள். நிதானத்துடனும் சகிப்புத்தன்மையுடனும் மிக தீர்க்கமுடனும் மிக திறமையானனும் அதே வேளையில் மிகவும் எளிதாகவும் ஒரு காரியத்தை முடிக்க வல்லவர்கள். அப்பேற்பட்டவர்களே இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவர்களாக அமைந்தால்தான் அவர்கள் மிதுனராசிக்காரர்கள் வெற்றி அடைய முடியும்.
சரி, இதே திரிகோணாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் ராசியான துலாம் ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணைவர்களாக வந்தால் நன்றாக இருக்காதா என்று கேட்டார்கள். வந்தால் நன்றாக இருக்கும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதை விட சிறந்தது, அவர்களை விட மிக எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் கன்னிராசியில் பிறந்த அன்பர்கள் மிதுனராசிக்காரர்களை. மிதுனராசிக்காரர்கள் ராசியாதிபதி புதன், இரட்டை மனம் கொண்டவர்கள் என்று சொன்னேன். அதே வேளையில் மிகவும் வேகத்துடன் காணப்படுவார்கள், படபடத்துடன் காணப்படுவார்கள், துடிப்புடன் காணப்படுவார்கள். துளாராசிக்காரர்களும் அதே போல்தான் மிகவும் வேகமாக செயல்படக்கூடியவர்கள். எனவே அதை விட கன்னிராசிக்காரர்கள் மிக அதிகமாக பொருத்தத்துடன் காணப்படுவார்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு. எனவே ஒரு மிதுனராசிக்காரர்கள், அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, கன்னிராசியில் பிறக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கன்னிராசிக்காரர் ஆணாக இருந்தால் பெண்களாக இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்களை கைப்பிடிக்க வேண்டும். ஒரு மிதுனராசிக்காரர் ஆண்களாக இருந்தால் கன்னிராசிக்காரர்கள் பெண்களாக இருந்தால் கைப்பிடித்து கொள்ளலாம், வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளலாம். மிக அற்புதமாக செயல்படுவார்கள், மிக ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள், ஒருவருக்கொருவர் மிகவும் புரிதலுடன் செயல்படுவார்கள். அதே வேளையில் இவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்கள் அதையே நினைப்பார்கள், அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதையே இவர் இவர்கள் செயல் வடிவமாக கொண்டு வருவார்கள் இந்த இரண்டு ராசிக்காரர்களும். அப்பேற்பட்ட ஒரு ஒற்றுமையான ராசி மிதுன ராசியும் கன்னி ராசியும். அதே வேளையில் இருவருடைய மனமும் ஒரே சீராக ஒரே நிலையில் ஒரே நேர்கோட்டில் பயணிப்பதாக இருக்கும். அது வாழ்க்கையில் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் அது மிகவும் உறுதுணையாக அமையும் மிதுனராசிக்காரர்களுக்கு. மிதுனராசிக்காரர்களுடைய மனநிலையை பொறுத்தவரையில் தான் பிறரை புரிந்து கொள்வதை விட தன்னை பிறர் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அதிகமாக எதிர்பார்ப்பார்கள். அதே கன்னிராசி என்று எடுத்துக்கொண்டோமானால் அவர்கள் தன்னை புரிந்து கொள்வதை விட அவர்கள் பிறரை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். எனவே தான் இந்த மிதுனராசிக்காரர்களும் கன்னிராசிக்காரர்களும் கணவன் மனைவியாக அமைந்தார்களானால் மிக மிக அற்புதமாக இருக்கும் வாழ்க்கை.
ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வார்கள், ஒருவருக்கொருவர் பிரிந்து செயல்படுபவர்கள். ஒருவர் சற்று சற்று களைப்பாகவோ அல்லது வருத்தமாகவோ இருந்தால் அடுத்த ராசிக்காரரான கன்னிராசிக்காரர் மிக எளிமையாக அவரை சாந்தப்படுத்தி விடுவார். அதே போல்தான் இரண்டு ராசிக்காரர்களும் ஒருவர் ஒருவர் புரிந்து வாழ்க்கையில் ஒற்றுமையாகவும் மிகவும் வெற்றியாளர்களாகவும் திகழ்ந்து வாழ்க்கையில் வெற்றி கொடி நாட்டுவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதே வேளையில் புரிதல் மிகவும் அதிகமாக இருக்கும். அதுதான் இவருடைய வெற்றிக்கு ஆணிவேராக அமையும். சரி, இது இப்பொழுது சொன்னது வாழ்க்கை துணைவரது விஷயத்தில். சரி, ஒருவேளை மிதுனராசிக்காரர்கள் சொந்த தொழில் செய்ய வேண்டும் அல்லது ஒருவருடன் கூட்டணி சேர்ந்து கூட்டு தொழில் செய்ய வேண்டும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்ய வேண்டும் என்று ஒரு நிலை வந்தால், அதாவது என்னை பொறுத்தவரை யாருடன் வேண்டுமானாலும் வியாபாரம் செய்யலாம். நாம் பேசிக்கொண்டிருப்பது இந்த ராசி நபர்கள் இந்த ராசி நபருடன் சேர்ந்து இந்த தொழிலை செய்யும்போது அவர்கள் வெற்றி பெறுவார்கள், அதிகமாக வெற்றி பெறுவார்கள். பெஸ்ட் தி பெஸ்ட்டுன்னு சொல்வோம். அதை தான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஒரு மிதுனராசிக்காரர் சொந்த தொழில் செய்ய வேண்டும், வேறொருவரை கூட்டணியில் அமைத்து கொள்ள வேண்டும், கூட்டாளிகளாக அமைத்து கொள்ள வேண்டும் என்றால் துளாராசிக்காரர்களுடன் இணைந்து பயணிக்க வேண்டும். துளாராசிக்காரர்களுடன் இணைந்து வியாபாரம் செய்ய வேண்டும். துளாராசிக்காரர்களை தன்னுடன் இணைத்து கூட்டாளிகளாக இணைத்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்தார்களானால் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவார்கள். இதற்கு என்ன காரணம்? கேந்திராதிபதிகள் இரண்டு பேரும் இணைந்தது வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள் என்று சொன்னேன். ஆனால் வியாபாரத்திற்கென்று வரும்பொழுது, பிஸ்னஸ் பார்ட்னராக வரும்பொழுது ஏன் துளாராசிக்காரர்கள் மிக அற்புதமாக பொருந்துவார்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு என்றால், துளாராசிக்காரர்களும் மிக வேகமாக செயல்படுபவர்கள், எதையும் துல்லியமாக புரிந்து கொள்பவர்கள். அதே வேளையில் துளாராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்கள். சுக்கிரனும் புதனுக்கு மிக மிக நட்பு கிரகம்தான். அப்பேற்பட்ட துளாராசிக்காரர்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு கூட்டாளிகளாக அமைந்தால் தான் ஆரம்பிக்கின்ற தொழிலோ செய்து கொண்டிருக்கின்ற தொழிலோ மிக அற்புதமாக மேன்மைக்கு கொண்டு வந்து விடுவார்கள் இருவரும் இணைந்து.
இருவரும் வேகமாக செயல்படக்கூடியவர்கள். இருவருமே மிகவும் அற்புதமாக செயல்படக்கூடியவர்கள். இருவருமே அவர்கள் நினைப்பதை இவர்கள் முடித்து விடுவார்கள், இவர்கள் நினைப்பதை அவர்கள் முடித்து விடுவார்கள். இப்பேற்பட்டவர்கள் வா இந்த வியாபார விஷயத்தில் கூட்டாளிகளாக அமைந்தார்களானால் அந்த வியாபாரம் அற்புதமாக செய்யப்பட்டு அதிலும் வெற்றி காண்பார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ராசியாதிபதியாக வரக்கூடியவர் மிதுனராசிக்காரர்களுக்கு புதனாகவும், விரு மிதுனராசிக்காரர்களுக்கு சாரி துளாராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதியாக வருபவர்கள் சுக்கிரனாக இருப்பதாலும், இருவரும் மிகுந்த நட்பு கிரகங்களாக இருப்பதாலும் மிக எளிமையாகவும் மிகவும் தந்திரமாகவும் மிகவும் உயர்ந்த இடத்தையும் மிக எளிதில் சென்று அடைந்து விடுவார்கள். எனவே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற மிதுனராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணைவரை கன்னிராசியில் பிறந்த பிறந்திருக்கக்கூடிய நபரை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். ஆனால் வியாபாரம் என்று வந்துவிட்டால், தொழில் என்று வந்துவிட்டால், தனியாக செய்து கொண்டிருந்தால் பரவாயில்லை, யாரும் தேவையில்லை. ஆனால் தாங்கள் பார்ட்னர்ஷிப் கூட்டணி அமைத்து கூட்டாளிகளோடு சேர்ந்து வியாபாரம் செய்ய வேண்டுமென்றால் அதற்கு துளாராசிக்காரர்கள் மிக அற்புதமாக தங்களுக்கு பொருந்துவார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற மிதுனராசி அன்பர்கள் இந்த இரண்டு விஷயத்தையும் இரண்டு மாறுதல்களையும் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளலாம். வாழ்க்கையிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், தாங்கள் செய்யக்கூடிய தொழிலிலும் தாங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை பார்த்து மிதுனராசிக்காரர்கள் புரிந்து செயல்படுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.